அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். உலகெங்கும் தீபாவளி திருநாளை கொண்டாடும் அகிலத்தின் அன்பான சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுடைய வாழ்க்கையிலும் இருள் அகன்று ஒளி பிறக்க வேண்டும். அனைவருடைய வாழ்க்கையிலும் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் அன்பும் அகிம்சையும் மகிழ்ச்சியும் என்றும் பொங்க வேண்டும் என்ற அன்பான வாழ்த்துக்களோடு இன்றைய காணொளிக்கு செல்லலாம். காசாவில் கொண்டு வரப்பட்ட போர் நிறுத்தம் குறித்து ஏற்கனவே பல்வேறுபட்ட சந்தேகங்களை நாங்கள் வெளிப்படுத்தி இருந்தோம். ஏனெனில் இந்த யூதர் கூட்டம் இஸ்ரேல் ஒருபோதும் ஒப்பந்தங்களை சரியான முறையில் கடைபிடிப்பதில்லை. அது லெபனான் ஹிஸ்புல்லாக்களுடன் செய்யப்பட்ட ஒப்பந்தம் முதல் காசாவில் இதற்கு முன்பாக கமாசுடன் செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள் வரை பல உதாரணங்கள் இருக்கின்றன. இந்த சூழலில் ஒப்பந்தம் முறிந்து விடுமா என்று சொல்லும் அளவுக்கு ஒரு நூலிழையில் தான் தொங்கிக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய காட்டு மிராண்டித்தனமான வெறியாட்டம் நேற்றைய தினம் காசாவில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஸ்பெயினில் இஸ்ரேலிய தூதரகம் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் கொண்டு வரப்பட்ட போர் நிறுத்தம் இஸ்ரேல் தன்னுடைய பணைய கைதிகளை மீட்டுக் கொள்வதற்காகவும் இஸ்ரேலுக்குள் ஏற்பட்ட அழுத்தத்தை சமாளிப்பதற்காகவும் இஸ்ரேல் அமெரிக்கா கொண்டு வந்த ஒரு நாடகம் எனவும், பணைய கைதிகள் விடுதலையின் பின்னர் இஸ்ரேல் காசா மீது கொடூரமான தாக்குதலை தொடர்வார்கள் என்பது பலருடைய கருத்தாக இருந்தது. இது பாலஸ்தீன ஆதரவாளர்கள், காசாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் அல்லது அல் ஜசீராவினுடைய கருத்து மட்டுமல்ல, மேற்குலக நாடுகளில் இஸ்ரேலுக்கு ஆதரவான ஐரோப்பிய நாடுகளின் ஊடகங்கள் கூட காசாவில் பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்ட பின்னர் இஸ்ரேல் கொடூரமான தாக்குதலை நடத்துவார்கள் என்று எதிர்வு கூறியிருந்தார்கள். அதை உறுதிப்படுத்துவதைப் போல நேற்றைய தினம் ஒரு மிக கொடூரமான வான்வெளி தாக்குதல்கள் எண்பத்தி மூன்று பகுதிகளில் வான்வெளி தாக்குதலை இஸ்ரேலிய விமானங்கள் நடத்தியிருக்கின்றார்கள். இதில் ஏறக்குறைய நூஸ்ராத் அகதிகள் முகாம், ஜபாலியா அகதிகள் முகாம், கான்ஜுனிஸ் பகுதி, ராஃபா என பல்வேறுபட்ட பகுதிகள் மீது ஒரே நேரத்தில் ஒரே நாளில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் கொடூரமான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இதில் நாற்பத்தி ரெண்டு பாலஸ்தீன பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற துயரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. போர் நிறுத்தம் அமலாகி இருக்கின்றது என்று கூறி பத்து நாட்கள் கூட கடந்து செல்லவில்லை. பத்தாம் தேதி போர் நிறுத்தம் அக்டோபர் பத்து அமலுக்கு கொண்டு வரப்பட்டது. நேற்றைய தினம் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி, அதாவது பத்து தினங்கள் கூட இஸ்ரேல் ஆக்கிரமிப்பால் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கடைபிடிக்க முடியவில்லை. கொடூரமான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். நாற்பத்தி ரெண்டு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதுவரை அல்-அவுதா மருத்துவமனைக்கு மட்டும் இருபத்தி ஒன்பது பாலஸ்தீனர்களின் சடலங்கள் கொண்டு வரப்பட்டிருப்பதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. நூசிராத் அகதிகள் முகாமில் நடத்திய தாக்குதலில் மூன்று குழந்தைகளும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற துயரமான செய்தியையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எப்படியாவது தாக்குதலை நடத்தும் என்று கூறிய நிலையில் அதை உறுதிப்படுத்தும் விதமாக தங்களுடைய நம்பகத்தன்மையை மீண்டும் அவர்கள் கேள்விக்குட்படுத்தி இருக்கின்றார்கள். ஹமாஸ் போர் நிறுத்த மீறலை ஏற்படுத்தி தங்களுடைய இஸ்ரேல் இராணுவத்தினர் சிப்பாய்கள் இரண்டு பேரை கொன்றதாகவும் அதன் காரணமாகவே தாங்கள் பதிலடி தாக்குதல் நடத்தியதென்று ஒரு இட்டுக்கட்டிய பொய்யையும் இஸ்ரேலிய இராணுவம் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் ஹமாஸ் தெளிவாக நேற்று முன்தினமே தெரிவித்திருந்தார்கள், ராஃபா கடவைக்கு அருகாமையில் ராஃபா நகரத்தில் இஸ்ரேல் இராணுவத்தினர் இரண்டு பேர் கொல்லப்பட்டார்கள். அது முன்பு அங்கு வீசப்பட்டு வெடிக்காமல் இருந்த குண்டுகள், அது ஹமாஸ் வீசிய குண்டாக இருக்கலாம், அல்லது இஸ்ரேல் இராணுவம் வீசிய குண்டாக இருக்கலாம். முன்பு அந்த பகுதியில் வீழ்ந்து வெடிக்காமல் இருந்த ஒரு வெடிகுண்டின் மேலு இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய டேங்கர் கவச வாகனங்கள் செல்கின்ற பொழுது அது வெடித்து சிதறி இரண்டு சிப்பாய்கள் கொல்லப்பட்டார்கள். இது நடைபெற்று இரண்டு மூன்று மணி நேரத்திலேயே ஹமாஸ் தெரிவித்து விட்டார்கள், இந்த தாக்குதலுக்கும் நமக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை அல்கசாம் தெளிவுபடுத்தி இருந்தார்கள். அது மட்டுமல்ல, வெடிக்காத குண்டுகள் மூலம் இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருந்தார்கள் என்று அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் கூட அதை தெளிவுபடுத்தி இருந்தார்கள். ஐரோப்பிய நாடுகளின் ஊடகங்களில் கூட அந்த செய்திகள் வெளியாக இருந்தன. ஆனால் எங்கே சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று பார்த்து கொண்டிருந்த இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மீறுவதற்கும் தங்களுடைய தாக்குதலை நடத்துவதற்கும் பார்த்து கொண்டிருந்தவர்கள் இந்த தாக்குதலை ஹமாஸ் தான் நடத்தியிருந்தார்கள் என்று வடிகட்டிய பொய்களை கூறி தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் எந்த ஒரு மீறலையும் நாங்கள் செய்யவில்லை, இது இஸ்ரேலின் உடைய முழுமையான பிரச்சாரம் என்பதை ஹமாஸ் மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை சரியான முறையில் கொண்டு செல்வதற்கு நாங்கள் முழுமையான தயார் நிலையில் இருப்பதாகவும் இஸ்ரேல் வேண்டுமென்றே ஆத்திரமூட்டல்களை செய்து வருவதாக ஹமாஸ் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டதிலிருந்து இந்த பத்து நாட்களில் மட்டும் காசா இஸ்ரேலில் மன்னிக்கவும் இஸ்ரேல் காசாவில் தொண்ணூற்றி ஏழு பாலஸ்தீனர்களை கொன்று குவித்திருப்பதாக அல் ஜசீரா ஊடகம் இன்று ஆதாரங்களுடன் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இது காசாவின் சுகாதார அமைச்சரகமோ அல்லது ஹமாஸ் வெளியிட்ட அறிக்கையோ கிடையாது. அல் ஜசீரா ஊடகம் அங்கு சரிபார்க்கப்பட்ட உறுதிப்படுத்தப்பட்ட எண்ணிக்கையில் பத்து தினங்களில் அக்டோபர் பத்து முதல் இன்று வரை நாற்பத்தி இரண்டு பாலஸ்தீனர்களை இவர்கள் கொன்று குவித்திருக்கின்றார்கள் என்று ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த Trump, Qatar, Egypt, Saudi Arabia, Emirates, துருக்கி வீராவேசனங்களை பேசியிருந்தார்கள். குறிப்பாக இந்த ஒப்பந்தம் கச்சாத்திடப்படும் பொழுது இந்த ஒப்பந்தம் சரியான முறையில் கடைப்பிடிக்கதை நாங்கள் கண்காணிப்போம், இந்த ஒப்பந்தத்திலிருந்து இஸ்ரேல் விலக முடியாது, காசாவில் அமைதியை கொண்டு வருவதற்காக நாங்கள் எல்லாம் பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருந்தோம் என்றெல்லாம் மிகப்பெரிய வெற்று அறிக்கைகளை விடுத்தவர்கள் தொண்ணூற்றி ஏழு பாலஸ்தீனர்களை பத்து நாளில் படுகொலை செய்திருக்கின்றார்கள். நேற்று ஒரே நாளில் நாற்பத்தி ரெண்டு பாலஸ்தீனர்களை படுகொலை செய்திருக்கின்றார்கள். இதுதான் நீங்கள் பாலஸ்தீனர்களுக்கு கொண்டு வந்த சமாதானமா? இதுதான் அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய சமாதான திட்டமா? இதுதான் பாலஸ்தீனர்களுக்கு நீங்கள் பெற்றுக் கொடுக்கின்ற நீதியா என்ற கேள்விக்கு யாரிடமும் பதில் இல்லை. வழக்கம் போல கடுமையான கண்டனங்களை துருக்கியும் எகிப்தும் ஜோர்டானும் விடுப்பதை தவிர அவர்கள் வேறு என்ன விடயத்தை இந்த பாலஸ்தீனர்களுக்காக செய்யப்போகின்றார்கள் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. காசாவில் தாக்குதல் நடத்திய சம நேரத்தில் லெபனான் நகரத்தை நோக்கி இஸ்ரேலிய படைகள் மிக கடுமையான துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதாக பெய்ரூட் வட்டாரங்கள் தெரிவித்தன. லெபனானில் உள்ள தளத்தில் நிறுத்தப்பட்டுள்ள இஸ்ரேலிய படைகள் எல்லையின் கிழக்கு பகுதிக்கு அருகிருக்கக்கூடிய கவ் சாபா நகரத்தை நோக்கி இயந்திர துப்பாக்கிச் சூடுகளை நடத்தியிருப்பதாக அல்மைதன் தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாக்கள் பதிலடி தாக்குதலை நடத்துவதில்லை, ஹிஸ்புல்லாக்களினுடைய ஆயுதங்களை களை எடுக்க வேண்டும் என அங்கு லெபனான் அரசாங்கம் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஆதரவாக நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்றார்கள். ஆனால் லெபனானுக்குள் அத்துமீறி தாக்குதல் நடத்தும் இஸ்ரேலை நிறுத்துவதற்கு கையாலாகாத லெபனான் அரசாலோ, ஜோசப் அவுன் தலைமையிலான அரசாலோ, லெபனான் இராணுவத்தினராலோ அங்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியவில்லை என்பதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக லெபனானில் நடைபெறக்கூடிய நடவடிக்கைகள் எல்லாவற்றையும் பார்க்கின்ற பொழுது எவ்வாறு திட்டமிட்ட ரீதியில் தங்களுடைய கைப்பாவை அரசுகளை அந்த நாடுகளில் கொண்டு வந்திருக்கும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் அந்த நாடுகளின் அரசுகளை வைத்து, அதாவது தன்னுடைய விரலை வைத்தே தன்னுடைய கண்ணை குத்துவதென்று சொல்வார்கள், அப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கையை இஸ்ரேல் அமெரிக்கா கச்சிதமாக மேற்கொள்கின்றார்கள். லெபனானில் தொடர்ச்சியாக சிவிலியன் கட்டமைப்புகள் தாக்கப்படுகின்றன, பொதுமக்களுடைய உட்கட்டுமானங்கள் தகர்க்கப்படுகின்றன, பொதுமக்கள் உயிரிழக்கின்றார்கள். ஆனால் காசாவில் எவ்வாறு கணக்கின்றி கேள்வியின்றி இந்த தாக்குதல்கள் எல்லாம் நடைபெறுகின்றதோ அதே போன்றதொரு நடை நிலைமையைத்தான் நாங்கள் லெபனானிலும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. காசாவிலும் லெபனானிலும் சிரியாவிலும் ஏனைய மத்திய கிழக்கின் அனைத்து பகுதிகளிலும் இஸ்ரேல் கொடூரமான இந்த காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல்களை தொடர்ச்சியாக தங்கு தடையின்றி நடத்தி கொண்டிருப்பதற்கு முக்கிய காரணம் அமெரிக்க அரசு டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு வழங்கும் ஆதரவும், இரண்டாவதாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த அரபுலக நாடுகளினுடைய இரட்டை வேடமும் நேர்மையற்ற தன்மையும் தான் இந்த தாக்குதல்கள் எல்லாம் இவ்வளவு தூரம் இஸ்ரேல் நடத்துவதற்கு காரணம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் இதில் கையொப்பமிட்டு மிக பெரிய அளவில் இந்த ஒப்பந்தத்தை செயல்படுத்த இருப்பதாக கூறிய அரபுலக நாடுகள் எல்லாம் இஸ்ரேல் நாற்பத்தி ரெண்டு பேரை ஒரே நாளில் போர் நிறுத்த காலப்பகுதியில் கொன்று குவித்ததன் பின்னரும் கூட அமைதியாக வரும் கண்டனங்களை வெளியிட்டு விட்டு இருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரு வேதனையான விடயமாக இருக்கின்றது. அடுத்து மேற்கு கரையில் சுமார் முப்பது ஹெக்டேர் பாலஸ்தீன நிலத்தை கடந்த மூன்று மாதங்களுக்குள் இஸ்ரேல் ஆக்கிரமித்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன.
எழுபது ஏக்கருக்கும் அதிகமான பாலஸ்தீன நிலத்தை இஸ்ரேல் பறிமுதல் செய்ததாகவும் இராணுவ நோக்கங்களுக்காக அந்த பகுதியை தடை செய்திருப்பதாக கூறி இராணுவ பயன்பாட்டில் அத்துமீறி ஆக்கிரமித்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. காசாவில் ஒருபுறம் இஸ்ரேல் படுகொலைகளை சமாதான காலத்திலும் நிகழ்த்தி கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் மேற்கு கரையிலும் அவர்கள் பாலஸ்தீனர்களுடைய நிலங்களை இராணுவ காரணங்களை கூறியும் அற்ப விடயங்களை காரணம் காட்டியும் அந்த நிலங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக பறித்து கொண்டிருக்கின்றார்கள். எழுபது ஏக்கர் நிலம் மூன்று மாத கால பகுதிக்குள் தொண்ணூறு நாட்களுக்குள் பறித்தெடுக்கப்பட்டிருக்கின்றது என்ற ஒரு செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஸ்பெயினில் பார்சிலோனாவில் உள்ள இஸ்ரேலிய தூதரகம் அருகே மிகப்பெரிய கலவரங்கள் நேற்றைய தினம் வெடித்திருக்கின்றன. இஸ்ரேல் குறிப்பாக பாலஸ்தீனர்கள் மீது போர் நிறுத்த காலத்திலும் நடத்திய தாக்குதல்களை கண்டித்து ஒன்று கூடிய பாலஸ்தீன ஆதரவாளர்கள் ஒரு கட்டத்தில் ஆவேசமடைந்து இஸ்ரேலிய தூதரகத்தை தாக்கியிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய தூதரகம் தாக்குதலுக்குள்ளான பின்னர் அங்கு போலீசார் அங்கிருந்தவர்கள் மீது தடியடி நடத்தி அவர்களுடைய கும்பலை கலைத்திருப்பதுடன் மிகப்பெரிய அளவில் அங்கு ஒரு பதற்றமான சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே அரபுலக நாடுகளிலெல்லாம் ஒரு போராட்டம் அல்லாத ஒரு அமைதியான நிலை காணப்படும் போது, பாலஸ்தீனர்கள் தாக்கப்படும் பொழுது ஸ்பெயினில் ஒரு போராட்டம் பிடித்து இஸ்ரேலிய தூதரகம் தாக்கப்பட்டிருக்கின்றது என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஈரான் இஸ்லாமிய குடியரசின் புரட்சிகர காவலர் படையின் தளபதி மேஜர் ஜெனரல் முகமது பாக்பூர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார், உலகளாவிய சர்வதிகாரத்தை எதிர்கொள்வதற்கு, உலகளாவிய எதேச்சதிகார சக்திகளை எதிர்கொள்வதில் ஏமன் ஆயுதப்படைகளுடன் மூலோபாய உறவுகளை வலுப்படுத்த புரட்சிகர காவலர் படை தயாராக இருப்பதாகவும், ஏமன் படைகளின் உடைய வீரத்தையும் அவர்களின் உடைய வியூகத்தையும் இந்த உலகம் இன்று வியந்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஏமனுடன் இணைந்து மூலோபாய வியூகத்தை அமைத்து சர்வதிகாரத்தையும் ஆணவத்தையும் ஒழிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று ஈரான் இஸ்லாமிய குடியரசினுடைய தளபதி தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே ஏமன் ஹவுதி படைகளின் உடைய தலைமை தளபதி கொல்லப்பட்ட பின்னர் ஈரானின் உடைய இந்த கருத்துக்கள் முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. இறுதியாக சரக்கு விமானம் ஒன்று ஓடுபாதையிலிருந்து விலகி சென்று கடலில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இருவர் கொல்லப்பட்டிருக்கின்றதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஹாங்காங் சர்வதேச விமான நிலையத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. துருக்கி சரக்கு விமான நிறுவனமான ஏர்எக்டுக்கு சொந்தமான Boeing seven four seven Emirates விமானம் துபாயிலிருந்து ஹாங்காங் சென்றபோது அது ஒரு வாகனத்தில் மோதி கடலில் வீழ்ந்து நொறுங்கி இருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த சம்பவத்தின் காரணமாக இது தொடர்பான விசாரணைகள் நடைபெற்று வருவதாக ஹாங்காங் மற்றும் துபாய் விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.